அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறவுகளோடு சில காலம், பிரிவோடு சில காலம் என வாழ்வில் தத்தளித்துக் கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய யோகங்கள் காரணமாக இந்த வாரம் மிகவும் சிறப்பான மாற்றத்தை எந்தெந்த விஷயங்களில் பெறுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவர்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய வகையிலும் மற்றவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையிலும் அவர்களுடைய செயல்பாடு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக குரு சந்திர யோகம் நிறைந்து கிடைக்கிறதுங்க. குருவினுடைய அமைப்பின் காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். குரு தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுடன் சுகஸ்தானத்தில் இணைவதால் சுக்கிரமங்கல யோகமும் மிக சிறப்பாக இருப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட குதூகலமும் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சூரியனும் புதனும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் புத ஆதித்ய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இப்படி பல்வேறு வகையான புதிய யோகங்கள் காரணமாக தத்தளிப்பான மனநிலையுடன் உறவுகளோடும் பிரிவோடும் சில காலம் இந்த ஒரு சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் எண்ணங்கள் நேர்மறையாகவும் செயல்களில் தெளிவும் சிந்தனையும் துடிப்பும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருப்பதால் எதை செய்தாலும் சிறப்பான மனநிலையுடன் அணுகக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் மகிழ்ச்சியும் லாபமும் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் ராகுவும் பல்வேறு வகையான சிரமங்களை குறைக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரித்த சூரியனும் வலுவாக இந்த வாரம் முழுவதும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் கூட அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் இருந்து விலகி பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக பல்வேறு வகையான முயற்சிகளில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு வெற்றியும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே எப்பேற்பட்ட கடினமான ஒரு சூழ்நிலை, குடும்ப ரீதியாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாண்டு சத்திரியனாகவும் சாணக்கியனாகவும் செயல்படக்கூடிய ரெட்டிப்பு மாறுதல் நிறைந்த ஒரு யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். புதன் மற்றும் சூரியனின் புத யோதித்த யோகமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பொதுவாக சூரியன் மற்றும் ராகு இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிக முக்கியமாக சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்றவை நிகழும்போது ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உள்ளிட்ட பல பாதிப்புகள் நடைபெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வுகள் காரணமாக தான் உள்ளன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அப்படிப்பட்ட இந்த வேளையில் சூரியன் 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக ராகுவால் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் 5ஆம் இடம் என்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக தான் அமைகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். தாய் தந்தையரின் உறவு முறையில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். அது மட்டுமல்லாது உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர் என அனைவருடனும் ஒரு திருப்திகரமான உறவு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பாக அனைத்து விதமான பணிகளையும் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக மாறியுள்ளது என்பதை சூரியன், ராகு, சந்திரன், கேது போன்ற கிரகநிலைகளும் தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றன. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வாரம் முழுவதும் சந்திரன் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குரு சந்திர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான காரியங்களை எடுத்தபடியே சிறப்பாக வெற்றிகரமாக முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் இருந்தாலும் 99% மேல் தனது சஞ்சார தூரத்தை கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உங்களுடைய மனதிற்கு பிடித்த பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் உட்பட பல்வேறு விதமான தொல்லைகளின் காரணமாக மனதில் தத்தளிப்புடன் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த தத்தளிப்பு முற்றிலுமாக விலகுவதற்கான வாய்ப்பை மிக விரைவில் நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கான நல்ல போக்கு தற்போது தென்படுவதை உங்களது அனுபவபூர்வமாக உணர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும் நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4இல் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது, அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாயும் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நுழைவது நிச்சயமாக மாறுபட்ட கிரக சேர்க்கையாக தான் பார்க்கப்படுகிறது. விபரீதமான பலன்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. எனவே சனியோடு இணையக்கூடிய இந்த தருணத்தில் சுகஸ்தானம் என்பதால் இல்லத்தில் பல சுப நிகழ்வுகள் நடைபெறும். ஆனால் அலைச்சலும் மறைமுகமாக சில தொல்லைகளையும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அதே சமயம் சுக்கிரனும் 4ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது புதிதாக வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும், வாடகை கட்டிடத்தில் நடந்த தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. என்றால் சுக்கிரமங்கல யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் எவற்றை கையில் எடுத்தாலும் வெற்றி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. ஆனால் கவனத்துடன் இருக்க வேண்டியது சனி மற்றும் செவ்வாயின் சேர்க்கை அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் திட்டமிட்ட பணிகளில் சற்று அலைச்சல் ஏற்படலாம். எனவே திட்டமிட்ட பணிகளை முடிப்பதற்கு மிகுந்த கவனமும் செயல் நுணுக்கமும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையும். ஆனால் உத்தியோகம் தொழில் ரீதியாக சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டுங்க. அது போன்ற தருணங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் சில விரயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் விரய செலவுகளை தவிர்ப்பதற்காக நிச்சயமாக இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். அப்படி சென்று வருவதால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தெளிவான மனநிலையும் குழப்பமான மனநிலையும் விலகி நல்ல முன்னேற்றம் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகுவதோடு மட்டுமல்லாது புத்துணர்ச்சியுடன் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.